ஏராளமான
வேலன்ற தேரும்
மேற்கு வாசல் காவடிகள் விலத்து போகின்றார்கள்.
இந்த திருத்தலம்
SelvachSannithi murugan கோயில் 2024ஆம் ஆண்டு தேர் திருவிழா 1986ஆம் ஆண்டு வரைக்கும் இலங்கையினுடைய மிகப்பெரிய தேர் இந்த இடத்துல இருந்திருக்கிறது. 1986ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த தேர் வந்து எரியூட்டப்படுகிறது. ஏன் எரியூட்டப்பட்டதுன்னு சொல்லி காணொலியில் சொல்கிறேன். உலகத்தினுடைய நான்காவது மிகப்பெரிய தேர் இந்த இடத்துல இருந்திருக்கு. இன்றைய நாள் தேர் உற்சவம் எப்படி செய்கிறாங்க, மக்கள் எல்லாம் எப்படி செல்கின்றார்கள், தேரை சுற்றி வீதிகள் எல்லாம் என்னெல்லாம் இடம்பெறுகிறது, எப்படியெல்லாம் இடம்பெறுகிறது, பல காட்சிகளை இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. VITHU DOT YouTube channel மூலமாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. வாங்க காணொலிகளை போகலாம். நாங்கள் நிற்கிற இடம் வடமராட்சி மேற்கு SelvachSannithi தொண்டமானாற்றம் கரையிலே நாங்கள் நிற்கிறோம். இலங்கை யாழ்ப்பாணம் கிழக்கு வாசல் வீதியூடாக இவ்வளவு பக்தர்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க.
இது வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தினரால் உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அறிய தரப்படும் தகவலாகும்.
அப்படியே நாங்கள் கிழக்கு வாசலால் வந்தால் இப்படி தான் கோயிலுக்கு வருவோம்.
நன்றி. வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தினர்.
20/4/1986ஆம் ஆண்டு இந்த இடத்துல அந்த மிகப்பெரிய சித்திர தேர் வந்து எரியூட்டப்பட்டது. காரணம் என்னென்று சொன்னால், இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல 1986ஆம் ஆண்டில் விடுதலை புலிகள் போராட்ட காலத்தில் அவர்கள் இந்த பிரதேசத்தில் இருந்தார்களாம். இதுக்கு அங்கால நாங்கள் அந்த ஆற்றங்கரை பிரதேசம் அந்த பிரதேசம் மேற்கு பக்கத்தில் இராணுவத்தில் இருந்த நேரத்தில் ஏற்பட்ட மோதலின் போது இராணுவத்தினரால் எரியூட்டப்பட்டது அப்படி என்று சொல்லி கூறுகின்றார்கள். இந்த பாலத்தாலையும் நாங்கள் கோயிலுக்குள்ளே போகலாம். பாலத்தை பாருங்க, இது வந்து ஒரு நடைபாதை அப்படின்னு சொல்லலாம். வாகனங்கள் போக முடியாது. அப்படியே இதால் வந்து பாருங்க, மக்கள் வந்து கோயிலுக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. ஆலயத்தினுடைய மேற்கு பக்க வீதி, இந்த வீதியால் ஒரு பாலம் இருக்கிறது. தொண்டமானாருக்கு மேலே ஒரு பாலம் 1948ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பாலம். உள்ளே ஒரு வழி பாதை மட்டும், அதாவது பக்தர்கள் நடந்து போகக்கூடிய வகையிலே இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இதால் போகிற வழி, அதால் வந்து வார வழி. இப்பொழுது நாங்கள் தொண்டை மானாற்றங்கரை ஊடாக சென்று கொண்டிருக்கிறோம். அதாவது கரை இல்லை, பாலத்தின் ஊடாக சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, இங்காலே வந்து கடல், இங்காலே வந்து ஆறு. இந்த ஆறு வந்து அப்படியே சங்கமிக்கிறது. இந்த ஆறு வந்து வள்ளி நதி அப்படி என்று சொல்லி ஆரம்ப காலங்களில் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறது.
பொறுப்பாசிரியர் அவர்களின் கவனத்திற்கு தங்களது அமைப்பிலிருந்து இரண்டு தொண்டர்களை
இந்த ஆற்றுல வந்து தான் இந்த கோயிலுடைய தீர்த்த திருவிழா வந்து இடம்பெறும்.
எமது ஒலிபெருக்கி காரியாலய அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் எல்லாம் நீராடுகின்றார்கள். தொண்டைமான் என்கின்ற அரசன் தான் இந்த ஆறையும் கடலையும் வெட்டி இணைத்ததாக வரலாறுகள் கூறுகிறது. அதனால தான் தொண்டைமான் ஆறு. இன்றைய தினம் 3 தேர்கள் இந்த ஆலயத்தில் வந்து இழுக்கப் போகிறார்கள். அதாவது நாங்கள் நயினாதீவில் பார்த்தோம், அதே மாதிரி 3 தேர்கள். முன்னாலே பிள்ளையார் நினைக்கிறேன், பெரிய தேர் murugan, மற்றது என்னென்று சொல்லி பார்ப்போம். இந்த தேரை பாருங்கோ. முதல்ல நாங்கள் சுற்றி அந்த சிற்ப வேலைப்பாடுகளை பார்ப்போம். பாருங்க எப்படி அந்த சிற்ப வேலைப்பாடுகளை செய்கிறாங்கன்னு சொல்லி. இடையில வந்து மணி வேலைப்பாடுகள் இருக்கிறது. ஒரு பக்கத்தை பார்த்தாலே சிற்ப வேலைப்பாடுகள் புரியும் உங்களுக்கு. கீழே வந்து அலங்கார வேலைப்பாடுகள், அப்படியே அன்னப்பட்சி வேலைப்பாடுகள், மலர்கொடியோடு நிற்கின்ற குதிரை வேலைப்பாடுகள், யாழ் உருவம் நினைக்கிறேன். அப்படியே மேலே இன்றைய தினம் இளநி நொங்கு எல்லாம் கட்டியபடி இன்றைய நாள் சுவாமி அப்படியே தேரிலே வெளிவீதி உலா வர காத்திருக்கின்றார். வாவ், தேரெல்லாம் நல்ல அழகாக அந்த சொல்லுவாங்க, நல்ல பராமரிப்போடு இருக்கிறது. இது முதலாவது தேர். அடுத்த தேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய தேரை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இதுதான் மிகப்பெரிய தேர். இரண்டாவது தேர் முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் மலை போல குவிந்து காணப்படுகிறது. இதெல்லாம் இப்போ உடைப்பார்கள். தேரை பாருங்கோ,
களவெடுப்பதற்கு அல்லது திருடிச் செல்வதற்கு.
தேரினுடைய வடக்கயிறு. இந்த தேர் கிட்டத்தட்ட நயினாதீவு தேர் மாதிரி தான். கீழே வந்து இன்னொரு சீல் இருக்கு பாருங்க. அதே போல் முன் பகுதி 4 குதிரைகள், மென்னிற நீலம், ஒரு மென்னிற மஞ்சள் வர்ணம். அப்படியே முன்னால் நாங்கள் சிற்ப வேலைப்பாடுகளை பார்ப்போம். வாவ், இது பிறகு செய்யப்பட்ட புதிய தேர், எரியூட்டப்பட்ட பிறகு செய்யப்பட்ட புதிய தேருடைய சிற்ப வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே நாங்கள் தேருடைய சிற்ப வேலைப்பாடுகளை ரசித்து சுவாமி கும்பிட்டா ஒரு மனதுக்கு ஒரு இதமாக இருக்கும். அலங்கார பெண்கள், ஜானை சிற்பம், முருக பெருமானுடைய வரலாறுகளை கூறுகின்ற சிற்பங்கள் பாருங்கள். முருக பெருமான் வேலை கொடுக்கிறது, அந்த மரத்தை குத்துகின்ற காட்சி, முருகப்பெருமான் இருக்கின்ற காட்சி, இப்படி முருகப்பெருமானினுடைய வரலாறுகளை சுற்றி தேரிலே சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர் சொல்லலாம் மணித்தேர் அப்படி என்றும் சொல்லலாம். ஏன்னா அதிகளவான மணிகள் இந்த இதிலே காணப்படுகிறது பாருங்க தேரிலே.
மேலே பாருங்க எவ்வளவு குதிரை உருவங்கள். கிட்டத்தட்ட மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவில் தேரில் நாங்கள் இவற்றை பார்த்திருந்தோம். தேர் சில்லை பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 அடி இருக்கும். தேரை வந்து நாங்கள் வருடத்துக்கு ஒரு முறை தான் பார்க்க முடியும். அதனாலே தான் உங்களுக்கு தேரை வந்து அழகாக காட்டுகின்றேன். அப்படியே மேற்கூரை அலங்காரங்களை பாருங்க. வாவ்! தேர் சிற்பங்கள் செய்கின்றவர்கள் ஒரு பகுதியினர், மேற்கூரை ஓவியங்கள் தீட்டுகின்றவர்கள் ஒரு பகுதியினர். இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. சந்நிதி தேர் இப்படித்தான் இருக்கும். இந்த வரியில வந்து வித்தியாசமான வரலாறுகள் இருக்கிறது பாருங்க. இந்த வரலாறுகள் தெரிந்தால் எனக்கு கீழே கருத்துக்களை தெரிவிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் அடுத்து மூன்றாவது தேரை பார்க்க போகின்றோம். இது வந்து மூன்றாவது தேர். இங்கேயும் வந்து தேங்காய்கள் உடைப்பதற்கு தயாராக இருக்கிறது. இது ஒரு சிறிய தேர் தான். முன்னாலே 2 குதிரைகள். அப்படி சிற்பங்களை பார்ப்போம். அப்படியே சிற்பங்களை பார்க்கின்ற அதே நேரத்தில் பிரதிஷ்டை நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவதற்காக பக்தர்கள் இப்பொழுதே பின்னாலே வந்திருக்கின்றார்கள். சிற்பங்களை பாருங்க எப்படி செதுக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி. ஒரு மிகப்பெரிய ஒரு அலங்காரம், அதிகமான அலங்கார வரி என்று இதைத்தான் அழைப்பார்கள். அப்படியே மேலே என்ன ஒரு வேலைப்பாடுன்னு பாருங்க. வாவ்! இந்த தேரில் வள்ளி தெய்வானியை கொண்டு வருவார்களாம். முன்னால் பிள்ளையார், நடுவிலே முருகப்பெருமான். இந்த தேரிலே வள்ளி தெய்வானை. இளநி கொலையை பார்க்கவே ஆசையாக இருக்கு. இப்பொழுது நாங்கள் ஒவ்வொரு ஒரு தேரையும் பார்த்துட்டோம். இனி கோயிலுக்கு முன்னாலே சென்று கோயிலுக்கு உள்ளே வெளியிலே என்ன இடம்பெறுகிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். காலை நேரம் 8:33 SelvachSannithi கோயிலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோயில் ஆற்றங்கரையான், கல்லோடை, செல்ல kathirkamam, சின்ன kathirkamam சொல்லி பல பேர்களால் வந்து அழைக்கப்படுகிறது. பாருங்க, பக்தர்கள் எப்படி நேர்த்திகளை நிறைவேற்றுகிறார்கள் என்று பாருங்க. இந்த கோயிலுக்கு வந்து முன்னுக்கு கோபுரம் வந்து இருக்காது. இப்பொழுது நாங்கள் கிழக்கு வாசல் வீதியிலே கோயிலை பார்த்து கொண்டு திரண்டு வந்திருக்கின்ற பக்தர்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
SelvachSannithi, எல்லா வளத்திலேயும் செல்வம், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணும் என்று இதே திருத்தலத்திலிருந்து 58 நாள் வேல் கொண்டு kathirkamam போய் அங்கே போய் அந்த கதிர்காமத்துக்கு சென்று அங்கே இருந்து மூலஸ்தானத்தில் பூசகசை மனதால மந்திரம் சொல்லாத மனதால மண்டாடுற திருத்தலத்துக்கு அந்த வேலை கொடுத்து கொடியேற்ற நிகழ்வு நடத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலம்.
நேரம் 8:49 ஆகிறது. பாருங்கோ, இதில் வந்து கற்பூரங்களை கொளுத்தி அங்காலே பிரதிஷ்டைகளை அடித்து அங்காலே தேங்காய்களை உடைத்து நேர்த்திகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளே வந்து போய்கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலுக்குள்ளே வந்து காணொளிகளை எடுக்கலாம். கோயிலுக்குள்ளே இவ்வளோ பக்தர்கள் திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. கோவிலுக்குள்ளே நிற்கின்றோம். இதில் வந்து பாருங்க, இந்த குத்து விளக்கு எண்ணெய் எடுத்து தலையிலே பூசிக்கொண்டிருக்கின்றார்கள் பக்தர்கள், மெதுவாக தடவுகின்றார்கள். இப்பொழுது பூஜைகள் உள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜாம் இருக்க பயம்மை முருகப்பெருமானுடைய ஓவியம் இருக்கிறது. ஆலயத்தினுடைய வடக்கு வாசல் வீதி. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அர்ச்சனை அபிஷேகம் இந்த பற்றுச்சீட்டுகள் வருகின்ற இடம். இப்போ என்னென்னா இந்த வீதியால் இப்பொழுது சுவாமியை வந்து அப்படியே வெளியிலே கொண்டு வர போகின்றார்கள். வடக்கு வாசல் வீதியிலே இப்பொழுது சுவாமி அப்படியே வெளி வீதி உலா வருவதற்காக தயாரான நிலையிலே இருக்கின்றார். முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை, பிள்ளையார் மூன்று சுவாமிகளையும் எப்படி வெளி வீதி உலா கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பாருங்கள். 9:06 இன்றைய தினம் தேரிலே வெளி வீதி உலா வருவதற்காக முருகப்பெருமான் வெளி வீதியிலே வந்திருக்கின்றார். இப்போது பிள்ளையாரை பிள்ளையாருடைய தேருக்கு கொண்டு செல்கின்றார்கள். முருகப்பெருமானை இந்த தேர் மண்டபத்திலே ஏற்றப் போகின்றார்கள். மூன்று சுவாமிகளையும் மூன்று தேரிலே இப்பொழுது ஏற்றி கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளையார் தேர். 9:22. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறேன் பாருங்க, தேரினுடைய திரைச்சீலையை வந்து விலத்த போகின்றார்கள். சுவாமியினுடைய தரிசனத்தை பார்ப்பதற்காக இந்த இடத்துல நிற்கின்றோம். தேர் இழுக்கின்ற அதே நேரத்தில் மேலே பார்த்தீங்கன்னா கருட பறவைகள் வந்து சுற்றுகின்றது. பக்திபூர்வமாக இதெல்லாம் அறிவிக்கின்றார்கள். தேர் வார நேரத்தில் கருடன் வந்து விட்டார்.
அற்புதமாக இருக்கக்கூடிய தொண்டமனாற்றன் கரையிலே பல நூறு
பிள்ளையாரினுடைய தேரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. மூன்று தேருக்கு முன்னாலேயும் வைத்த இந்த தேங்காய்களை இப்பொழுது உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, பிள்ளையாருடைய தேருக்கு முன்னாலே வைத்திருக்கின்ற தேங்காய்களை உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பக்தர்கள். இப்பொழுது முருகப்பெருமானுடைய தேருக்கு முன்னாலே தேங்காய்களை வந்து உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பக்தர்கள். பாருங்கோ, பக்தர்களை பாருங்க, இவ்வளவு பக்தர்கள் திரண்டிருக்கிறாங்க பாருங்க.
எல்லைக்குள்ளே வராது அந்த வீதிகளிலே சற்று நிறுத்தி பெருமான் இப்பாலே கடந்து சென்றதன் பின்னர்
முருகனுடைய தேர் உற்சவத்தை காணுவதற்காக எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா இடத்திலிருந்தும் பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள்.
நீங்கள் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆண்கள் பலர் தேருக்கு அருகிலே மேலங்கியோடு நிற்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
வடக்கயிறு இப்பொழுது பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ஒலிக்க விடுகிற போது
இப்பொழுது 2024ஆம் ஆண்டு சித்திர தேரை வந்து இழுக்கிறாங்க பாருங்க.
திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக.
தேர் இழுக்கின்ற அதே சமயம் எவ்வளவு பக்தர்கள் ஆலயத்துக்கு முன்னாலே திரண்டு நிற்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்க. தெற்கு வாசல் நோக்கி தேரை இழுத்து கொண்டு வந்து விட்டார்கள் பக்தர்கள் பாருங்கோ. பக்தர்கள் என்றால் ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. வடக்கயிறை பார்க்கணும், இதுதான் என்னுடைய ஆசை. வடக்கயிறு இருக்கு பாருங்க, வடக்கயிறுனுடைய அந்த முனையை பாருங்க, இவ்வளவு பக்தர்கள் அதை பிடிக்கிறாங்கண்டு. வடக்கயிறை பாருங்க, அப்படி அந்த வடக்கயிறை வந்து தொட்டு கும்பிட்டு போறாங்க. இல்லை, இந்த அம்மா எல்லாம் வடக்கயிறை தொட்டு கும்பிட்றது கேட்குறாங்க. பட் அவங்க வந்து உள்ள வந்து போக முடியாது, ஏன்னா சில்லு வந்து அவங்களுக்கு மேலே ஏறிடுமென்று பயப்படுகிறாங்க. தொண்டைமானாறு ஆற்றங்கரையை நோக்கி சுவாமி அப்படியே திரும்புகின்றார். மேற்கு வாசல் வீதி தான் பாருங்கோ.
மேற்கு வாசல் வீதியை நோக்கி தேர் நகர்ந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கோ. தொண்டைமானாரோட அப்படி இன்றைய நாள் தேர் உற்சவத்தை பாருங்க. இப்பொழுது மேற்கு வாசல் வீதியிலே தேரிலே முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாலத்தால் அவ்வளோ பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்கோ. அதோட தேர் வடத்துக்கு அருகில போனேன். தேர் வடத்தை தொட முடியாத அளவு பக்தர் கூட்டம். அவ்வளவு பக்தர்கள் பிரதிஷ்டை செய்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. அதோட வந்து இன்றைய நாள் காவடிகளை பாருங்க. இப்படி தொடர்ச்சியாக காவடி தான். நேரம் 10:26 பாருங்க. இதில் பிரதிஷ்டை செய்து கொண்டு போகிறார்கள். இது அந்த தேருக்கு பின்னாலே பிரதிஷ்டை செய்கின்ற பக்தர்கள். இதில் வந்து காவடிகள் இங்காலே அவ்வளவும் காவடிகள், அங்காலே வீதி பூராக கிழக்கு வாசல் பூராக காவடிகள். ஆனால் இந்த நேரத்தில் தேரிலே முதலிலே இழுக்கப்பட்ட பிள்ளையார் இருப்பிடத்துக்கு வந்து விட்டார் பாருங்கோ.
அடியவர்கள் எல்லாம் காத்தவனே எங்கள் குருநாதன், தேரேறி வாராரே எங்கள் குருநாதன். போது தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து வேண்டிய போது அங்கே தர்மத்தை காக்கவும் அதர்மத்தை அழிக்கவும் ஒருவர்களால் அடக்கப்படுகின்ற போது நல்லூர்
முருகனுடைய வேலோட பக்தர் போகிறத பார்த்துருப்பீங்க. இப்பொழுது பிள்ளையாரை வந்து இழுத்து கொண்டு வருகின்றார்கள் பாருங்கோ. பிள்ளையாரை இங்கே பெண்களும் அங்கே ஆண்களுமாக இழுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் வடக்கு வாசல் வீதியில் நிற்கிறோம். மூன்று தேரையும் அப்படி இழுக்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்துக்கு முன்னாலே வரிசை கட்டி வருகின்ற பறவை காவடிகளை பாருங்கள்.
புதுத்தேர் கட்டப்பட்டதிலிருந்து 3 வருடங்களாக ஆறுமுகசாமியின் தேர் வாரது.
ஆ ஓகே,
முதல் பிள்ளையாற்ற தேரும், மற்றது ரெண்டாவதாக வேலன்ற தேரும், மூன்றாவதாக ஆறுமுகசாமியின் தேரும் வாரது.
இப்போ ஆறுமுகசாமியின் தேரை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், இது இப்போ பார்த்து கொண்டிருக்கிற ஆறுமுகசாமியின் தேர்.
ஆறுமுகசாமி
முதலாவதாக பிள்ளையாற்ற தேர் போய் இருப்பிடத்தை அடைஞ்சிட்டுது. அடுத்ததாக வேலன்ற தேர் போய்கொண்டிருக்கு. இப்போ ஆறுமுகசாமியின் தேர் இப்போ மூன்றாவது தேர் வந்து கொண்டிருக்கு.
வாங்க, ஆறுமுகசாமியினுடைய தேரை பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது தேர்.
உங்களது பெருமதிமிக்க பொருட்கள்.
தேரை வந்து இருப்பிடத்திற்கு கொண்டு செல்கின்றார்கள். பாருங்கோ, சரியாக 10:40 இருப்பிடத்துக்கு வந்து விட்டார். சுவாமி இருப்பிடத்துக்கு வந்ததும் பக்தி பரவசத்தில் பக்தர்களை பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக அர்ச்சனைகள் வந்து இடம்பெறும். பக்தர்கள் அர்ச்சனை செய்வதற்காக நீண்ட தூரம் வரிசையிலே தற்சமயம் நிற்கின்றார்கள். கோயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து, அதாவது கிழக்கு வாசலில் இருக்கிற வலது கை பக்கம் இங்கே வந்து நீங்கள் கால்களை கழுவலாம். இங்கே வந்து கடைகள் இருக்கும், அர்ச்சனை பொருட்களை வாங்கலாம்.
வெளியிடப்பட இருக்கிறது.
கோவிலுக்கு முன்னால் தேர் வந்ததுக்கு பிறகு நெரிசலை பாருங்க, பக்தர்கள் எப்படி போகிறார்கள் பாருங்க.
100 ரூபாவிலே நீங்கள்
அவ்வளவு தூரம் மக்கள்.
செல்வச்சன்னதியிலே வெளிவருகிறது. எனவே அந்த புத்தகத்தை பெற விரும்புகிற அடியவர்கள் 100 ரூபாவிலே நீங்கள் அன்பளிப்பாக கொடுத்து பெருமானுடைய 16வது வெளியீடாக இந்த மலர் குழு.
கிழக்கு வாசலை பாருங்க.
எனவே அந்த புத்தகத்தை அந்த புத்தகம் உங்களுடைய இல்லத்திலே இருந்தால் முருகப்பெருமானுடைய அருள் உங்களை நாடி வருவது போல.
முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இங்கே வந்து அன்னதான மடங்கள் சுற்றி வர இருக்கிறது. அன்னதான கந்தன் அப்படி என்று சொல்லியும் சந்நிதி யானை அழைப்பார்கள்.
ஏனென்றால் ஒவ்வொருவருடைய அற்புதங்களையும் அனுக்கிரகத்தையும் அந்த புத்தகம்
இங்கே வந்து அன்னதானங்களை நீங்கள் சுற்றி வர உண்ணலாம்.
இல்லங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. எனவே முருகனுடைய தேர்திருவிழா நல்ல நாளிலே அனுக்கிரகமும் அற்புதமும் என்ற
அவ்வளவு பக்தர்கள். 10:46. இப்பொழுது வந்து காவடிகள், பருவ காவடிகளை வந்து பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்து கொண்டு மீண்டும் கோவிலினுடைய வீதிகளை அப்படியே சுற்றி வர போகிறோம். இப்போ நாங்கள் வந்து தெற்கு வாசல் வீதியிலே ஆடுகின்ற காவடிகளை பார்ப்போம். அப்படியே வீதிகளை சுற்றி என்னென்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பக்தர்கள் நேர்த்தியாக காவடிகளை எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். காவடி எடுக்கிற இடம் இதுக்கு பின்னால் இருக்குது. தெற்கு பக்க வாசல் வீதியை பாருங்கள், குளிர்பான கடைகள் இருக்கிறது. அப்படி எங்காலே கச்சான் கடைகள். இப்போ பார்த்தீங்களா, காவடிகள் நான் சொன்ன இடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். அப்படி அங்கால தாகசாந்தி நிலையம் எல்லாம் இருக்கிறது. பாருங்க, காவடி எடுக்கக்கூடிய அந்த காவடி விற்பனை நிலையங்கள் இதிலிருந்து வாடகைக்கு எடுத்துட்டு செல்வார்கள்.
பக்தர்களுக்கான தாக சாந்தி நிலையங்கள். அப்படியே பக்தர்கள் இன்னும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அப்படியே ஆற்றங்கரை பக்கம் உண்மையிலேயே சூரியன் வந்து சுட்டெரிக்குது பாருங்க. ஆனால் இதற்குள்ளேயும் எப்படி பக்தர்கள் நேர்த்திகளை நிறைவேற்றுகின்றார்கள் என்று சொல்லி பாருங்க. பக்தர்கள் இந்த ஆற்றங்கரையிலே நீராடி விட்டு அதற்கு பிறகு மேற்கு வாசல் வீதியில் இருக்கிற இந்த நல்ல நீர் கிணறிலே வந்து குளிப்பார்கள், குளித்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கோ. குறிப்பாக இந்த மேற்கு வாசல் வீதியினூடாக நாங்கள் அப்படியே உள்ளே சென்றோம் அப்படி என்று சொன்னால் பூவரச மரம் ஒன்று இருக்கிறது. பூவரச மரத்துக்கு வந்து பல கதைகள் இருக்கிறது. முருகனுடன் பேசக்கூடிய ஒரு மரம் இந்த மரம் பாருங்க. நேத்தி காசுகள், அதிலே இந்த தொட்டில்கள், குழந்தை பிள்ளை தொட்டில்கள் எல்லாம் கட்டியிருக்கின்றார்கள். கோயிலுக்குள்ளே நிற்கிறோம் பாருங்க. கோயிலினுடைய மேற்கு வாசல், கோவிலினுடைய தெற்கு பக்க வாசல். எப்படி சும்மா இருக்கிறீங்களா? இப்போ நாங்கள் நிற்கிறது வடக்கு வாசல் வீதி. எவ்வளவு பறவை காவடிகள் இதில் நிற்கிறேன்னு பாருங்கள். தேர் வந்த வழியால் வந்த பறவைக்காவடிகளை கிழக்கு வாசல் வீதியில் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். இந்த தேர் வர முதல் வந்தது. இப்படியே இன்னும் ஏராளமான பறவை காவடிகள் வரும். எவ்வளவு காவடிகள் பார்த்தீங்களா? 2024ஆம் ஆண்டு தேருற்சவம் சிறப்பாக நடந்து முடிவிட்டிருக்கின்றது.
பக்தர்களாக சீடர்களும் தங்களுடைய கைவரிசைகளை காட்டக்கூடும்.
கிணறில் இருந்து பறவை காவடிகள் அங்கிருந்தபடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க.
எனவே உங்களுடைய தங்க ஆபரணங்கள் மற்றும் உடைமைகளை
தேரிலே வெளிவீதியை சுற்றி வந்த சுவாமியை இப்போ நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டிருக்கின்றோம். காணொலியை முடிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதான பக்தர்கள் தான்.
2024ஆம் ஆண்டு தேர் உற்சவம் பார்த்தாச்சு. அடுத்த காணொளி நல்லூரனுடைய இன்றைய நாள் மஞ்சம் 10ஆம் நாள் திருவிழா நிச்சயம் வரும். 9:30க்குள்ள காணொளி போட்டுருவேன் பாருங்க. வந்த பாதையால் நாங்கள் அப்படியே செல்கின்றோம். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.